கொடுங்களேன், நான் கொடுத்துட்றேன்.
தேதியிலேருந்து நம்ம தொடர்ந்து அந்த நாடாளுமன்ற தொகுதி பூரா பட்டிருக்கு. அதை எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இன்னைக்கு இந்த கூட்டத்தை நம்ம போட்டு நாடாளுமன்ற எலெக்ஷன் வர்ற சமயத்தில் கண்ணன் அவர்கள் மற்றும் பெருந்தெல்லாம வந்து
ஆ போட்டிருக்காப்புல, துண்டு போட்டிருக்காப்புல. உட்காருங்க.
போடக்கூடாது, விவசாயி சார்பில் அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுல நாங்கள் கடுமையாக எதிர்ப்பு. இன்றைய தஞ்சை மாவட்ட தமிழக விவசாய சங்க கூட்டம் இன்னைக்கு ந நடைபெறுகிறது. இந்த கூட்டம் வந்து நாடாளுமன்ற எலெக்ஷன் சம்மந்தமாக நடைபெற்றுருக்கு. இந்த கூட்டத்தில் மீத்தேன் வாயு சம்மந்தமாக இந்த மீத்தேன் வாயு நாங்கள் கடந்த ஆறு மாத காலமாக தொடர்ந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதை கொண்டு வந்த T. R.Baalu அவர்கள் தஞ்சை மாவட்டத்தில் ஒரு வேட்பாளர் திமுக சார்பில் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்காங்க. அதை எதிர்த்து நாங்கள் கா காவிரி டெல்டா மாவட்டங்களில் தமிழக விவசாய சங்கம் சார்பில் அவருக்கு ஓட்டளிக்கக்கூடாது அப்படின்னு விவசாய சங்கம் சார்பில் நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். அனைத்து விவசாயிகளும் அதுக்கு ஆதரவு தரணும்னு கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து யாரையும் மதிக்க மாட்டார். ஏன்னா அவர் ஒரு தலைக்கணம் பிடிச்சவர். இதுக்கு முந்தையே எங்களுக்கு அனுபவம் இருக்குது. நாங்கள் வந்து இது முதல்ல சாராய ஃபேக்ட்ரி வடசேரியில் கொண்டு வந்தப்போ எங்களை விவசாயிகளை ஓட ஓட விரட்டி அடித்தவர், போலீஸை வச்சு விரட்டி அடித்தவர், ஆட்களை வச்சு விரட்டி அடித்தவர். அதை நான் எதிர்ப்பையும் தெரிவிக்கிற வகையில் இந்த நாடாளுமன்ற துறை எலெக்ஷனில் அவரை ஓட ஓட விரட்டணுங்கிறத எங்களுடைய விவசாயிகளிடம் என்ன நாங்கள் தெரிஞ்சு தெரிவிச்சுக்கிட்டு இந்த சமயத்தில் விவசாயிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்ம T.R.Baalu அவர்களுக்கு ஓட்டளிக்கக்கூடாது, எதிர்ப்பு தெரிவிக்கணுங்கிறத இந்த இது மூலம் தெரிவிச்சுக்கிறோம்.
ஒரு எதுக்காக எதுக்குறீங்க? அந்த திட்டத்தினால என்ன பாதிப்பு வரும்?
இல்லை, மீத்தேன் வாயு திட்டம்னா க எங்கள் நீ வாழ்வாதாரமே எங்களுக்கு நிலம் மட்டும்தான், நிலத்தடி நீர் தான். அந்த நிலத்தடி நீரையும் நீரை உறிஞ்சி அவங்க மீத்தேன் வாயு எடுக்கிறதா அவங்க சொல்கிறாங்க. அந்த திட்டத்தை நாங்கள் வரவே எதிர்க்கிறோம் ஃபுல்லாக. எங்களுக்கு வந்து வேறு தொழிற்சாலை எதுவும் கிடையாது, எங்களுக்கு விவசாயம் மட்டும்தான் எங்களுக்கு தொழில். அதனால் நாங்கள் மீத்தேன் வாயு திட்டத்தை எதிர்க்கிறோம். இந்த சமயத்தில் மீத்தேன் வாயு கொண்டு வந்தால் நாங்கள் பாலைவனமாக தான் மாறுங்கிறத எங்களுக்கு விவசாயிகளின் எதிர்ப்பு.
ஜி கே வாசன் மீத்தேன் வாயு எடுத்தா இந்த வாய்ப்பு இல்லைன்னு இருக்காரு. அதை பற்றி
ஜி கே வாசன் மத்திய அமைச்சர் வந்து நிலக்க மீத்தேன் வாயு எடுத்தால் எந்த பாதிப்புன்னு சொல்லியிருக்காரு. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நாங்கள் விவசாயி மத்தியில் அவர் அவரும் ஒரு விவசாய குடும்பத்தை கும்பகோணம் பகுதியை சேர்ந்தவர். அதனால் அவர் அமைச்சராக இருக்கிறதுனால அது தெரியாமல் இருக்கலாம். எங்களுக்கு விவசாயம் மட்டும்தான். நாங்கள் அந்த திட்டத்தை வரவேற்கிறோன்னு அவர் சொன்னாக்கா நாங்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அது காங்கிரஸ் அரசையும் நாங்கள் எதிர்க்கிறது மாதிரி தான் வரும். அதனால் உடனடியாக இந்த திட்டத்தை கைவிடுறத எந்த நப எந்த ஆட்சி வந்தாலும் நாங்கள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்போம். மீத்தேன் திட்டத்தை எடுக்கிறத தடுத்து நிறுத்துவோம்.
மீத்தேன் திட்டத்தை கொண்டாந்த.